தன்னுடைய வாழ்க்கையை சரிபடுத்த சரியை செய்யாமல் இருக்கிற மனிதனுக்கு யாக்கோபோப்பிடுகிறார் அப்போது அந்த கண்ணாடி முக முகம் பார்க்குற கண்ணாடி போல் நம்முடைய ஆன்மாவை பார்க்கக்கூடிய கண்ணாடி வந்து இறை வார்த்தை இப்போ நம்ம பைபிள் படிக்கும்போது ஒவ்வொரு வார்த்தையை படிச்சுட்டு நம்முடைய வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் நம்முடைய ஆன்மாவை நம்முடைய மனதை புதுப்பிக்க வேண்டும் அதுதான் அதனுடைய அர்த்தம் அப்போ அதில் அதில் தான் நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டு வரோம் ஜீசஸ் நமக்குள்ளே இருக்கிறார் நம்ம முதல்ல வந்து பாவத்தில் மூழ்கி போய் நான் சொல்கிற ஒரு வார்த்தை இதுதான் பன்னிக்குட்டி மாதிரி இருந்தோம் ஆனால் ஆண்டோருக்குள்ளாக முட்கப்பட்டு வெளியில் வரும்போது ஆண்டோடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு நம்ம இப்போது சிங்ககுட்டி போல் மா மாறிட்டோம் ஆனால் நிறைய நேரத்தில் நமக்கு சிங்கக்குட்டி போல் இருக்கிறோன்ற நமக்கு தெரியல தான் பிரச்சனை இயேசு வந்து யூதாவின் சிங்கம்னு சொல்கிறோம் நாம் அவருடைய பிள்ளைகள் நம்ம யார் சிங்கக்குட்டிகள் தான் ஆனால் மனசில் அந்த மாதிரி எண்ணம் வரல அங்கே தான் பிரச்சனையே ஸோ நம்மடைய மனதை புதுப்பிக்க வேண்டும் இறை வார்த்தையை படித்து நம்முடைய மனதை புதுப்பிக்க வேண்டும் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு டாபிக் எடுக்கலாம்னு இருக்கேன் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி நீங்க குருகுலுகாகவும் கன்னிர்களுக்காகவும் அங்க பரிசுத்தமா வாழ்ந்து ஜீவன் பண்ணீங்க ரொம்ப நல்ல ஒரு விஷயம் என்னுடைய கேள்வி என்னன்னா நம்ம விட குருகுலம் கன்னிர் பரிசுத்தமாக வாழ வேண்டுமா வாழக்கூடாது எல்லாருமே சொல்றேன் எல்லாருமே பரிசு எல்லாருமே பரிசுத்தமா வாழணும்ங்கிறது ஓகே வேற யாராவது மற்றவங்க சொல்லுங்க பார்க்கலாம் குருக்கள் கன்னியர்கள் நம்ம விட பரிசுத்தமா வாழணுமா ஆல்ரெடி அவங்க பரிசுத்தமாக தான் இருக்கா